அதிமுக வந்து கண்ணீர் அஞ்சலி போராட்டம்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து அவங்களுக்கு நான் கண்ணீர் அஞ்சலியே செலுத்துறேன், இது வந்து திருவிழா நேரத்துல ஒரு நாடகம் நடக்கும், அது போல இது ஒரு நாடகம்னு சொல்லிட்டு இருக்காரு. திடீர் அதிமுக எதிர்ப்பு எதுக்கு?
இங்கே வீரப்பனை கொள்ளைக்காரன் சொன்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்கும்போது கொள்ளைக்காரி ஜெயலலிதா அப்படின்னு சொல்லும்போது அது அதிமுகவுக்கு நேரடியான விமர்சனம் இல்லையா? வேங்கை வயல்ல இத்தனை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல அது இழுத்தடிச்சு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த இவ்வளவு தூரம் பெரிய பூதாகரமா மாத்தி அதை வந்துட்டு ஒரு ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமையில இருந்து நாம இவ்வளவு அழுத்தம் எதிர்கட்சியில இருந்து கொடுத்த பிறகு என்ன சொல்றாங்க, அதை கலந்ததெல்லாம் அவங்களே கலந்து அவங்களே குடிச்சுக்கிட்டாங்கிறாங்க. நேஷனல் மீடியாக்கள்ல டிபேட்ல உட்கார்ந்து மற்ற அவர்கள் மற்ற அத்தனை பேரையும் வாயடைத்து போக வைக்கக்கூடிய அளவுக்கு ஆங்கில புலமையோடு அறிவோடு அறிவாற்றலோடு எந்த சட்டம் எப்ப இயற்றப்பட்டதுங்கிறதெல்லாம் பேசி அது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய திறன் வாய்ந்தவர் தானே ஐயா பிடிஆர். அப்படி இருந்த ஒரு நபர் வாய் தவறி அவர் பேசியிருப்பார் நீங்க நினைக்கிறீங்களா? திமுக காரங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கிறது அவரே நேரடி சாட்சியாக சொல்றாரு. மத்த எல்லாரும் காசு கொடுத்தாங்க, நான் காசு கொடுக்கலங்கிறது நேரடி சாட்சியா சொல்றாரு. அப்ப இது எல்லாம் நடக்கும்பொழுது அவர் வந்துட்டு இவர்களுடைய தலைவலியா மாறி போறாரு.
பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்களிடம் வந்து seeman அவர்களோட ரொம்ப இணக்கமா நெருக்கமா இருக்காங்கன்னு சொல்றாரு.
தனிநபர் இணக்கங்கள் எப்பொழுதுமே இருக்குதுங்க.
செய்தி தொடர்பாளர் சூர்யா அவர்களோட சேர்த்து சொல்றீங்களா?
இல்லைங்க, செய்தி தொடர்பாளர் சூர்யா வந்துட்டு அண்ணன் போய் இணக்கம் காமிக்கல. இவர் போய் ஒரு புத்தகத்தை வெளியிடுங்கன்னு புத்தகத்தை கொண்டு போய் பரிசு கொடுக்குறேன், இவர் போய் போட்டோ எடுத்துட்டு வந்தார். நான் உங்கள்கிட்ட வெளிப்படையா கேட்கிறேன், அண்ணன் seeman அண்ணன் நான் நேரடியாக போய் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தலைவர் பிரபாகர். நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் அவர் சந்திக்கவே இல்லைங்க, அப்படி பார்க்கவே இல்லைங்க, பார்த்தது பத்து நிமிஷங்க, நான் பார்க்கவே இல்லைங்கிறார். யார? ஆடிட்டர் குருமூர்த்தியோ நிர்மலா சீதாராமன். இல்ல இல்ல நீங்க போய் பார்த்தீங்க அப்படிங்கிறீங்க. நீங்களா கட்டுக்கதைகளை கட்டி கொண்டே இருக்கலாம். வரலாறு என்ன உண்மை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போங்கிறத நம்ம சொல்றோம். இன்றைய நிலைமையில் ஒரு கட்சி மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் மண்டல செயலாளர்களாக பெண்களை நியமிச்சிருக்குன்னா ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அத்தனை இடத்துக்கும் பெண்கள்ல ஒவ்வொரு மண்டல செயலாளர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போடப்பட்டுருச்சு. அப்ப எவ்வளவு தூரம் பெண்களுக்கு முக்கியத்துவத்தை நாம் தமிழர் கட்சி கொடுக்கிறதுங்கிறது நீங்க பார்க்கணும். எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைவர் பிரபாகரன் சொல்லணும்னாக்க அதை இவர்கள் ஏற்றுக்கொள்வாராங்கிற கேள்வி இருக்கு. இப்ப இது எதையுமே ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கும் போது அந்த கூட்டணி பொருந்தா கூட்டணியா மாறிடும்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். நான் வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்க.
நேற்று வந்து திருச்சி அந்த இடத்துல வந்து கழிவுநீர்ல வந்து கழிவுநீர் கலந்து குடிநீர் குடிச்சு மூணு பேர் வந்து பலியாயிருக்காங்க. இது குறித்து சட்டமன்றத்தில் பேசுகிறப்போ திருச்சியினுடைய எம்எல்ஏ கே என் நேரு அவர்கள் வந்து கழிவுநீர்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, குளிர்பானத்தினால தான் பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு மடைமாத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க? இது ஒரு பெரும் பேசுறது.
இது ஒவ்வொரு தடவையும் இதே தான் பண்ணுவாங்க அவங்க. ஒருபொழுதும் வந்துட்டு ஒரு தவறு நடக்குதுன்னா ஆம் தவறு நடந்துருச்சு அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோங்கிறத வந்துட்டு திமுக ஒருபொழுதும் சொல்லவே சொல்லாது. அது நீங்க எந்த விஷயத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா சரி, இப்ப வேங்கை வயல் ஒரு பிரச்சனை வந்துச்சு. வேங்கை வயல்ல இத்தனை வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேல அது இழுத்தடிச்சு ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த இவ்வளவு தூரம் பெரிய பூதாகரமா மாத்தி அதை வந்துட்டு ஒரு ஒரு முடிவெடுக்க முடியாத நிலைமையில இருந்து நாம இவ்வளவு அழுத்தம் எதிர்கட்சியில இருந்து கொடுத்த பிறகு என்ன சொல்றாங்க, அதை கலந்ததெல்லாம் அவங்களே கலந்து அவங்களே குடிச்சுக்கிட்டாங்கிறாங்க.
இல்ல, அவங்க சொல்லல, சிபிசிஐடி தான் சொல்லுது.
சிபிசிஐடி யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னாக்க, குற்றங்கிறது ஒண்ணு நடந்திருக்கு, அதை நாங்க ஒத்துக்கொண்டால் அதுக்கு வந்துட்டு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை வரும். அதனால திமுக அது ஒத்துக்கவே ஒத்துக்காது. அதே போலதான் இப்ப இது திமுக ஆட்சியில மட்டும் அப்படி இல்லை, அதிமுக ஆட்சியிலும் இதே மாதிரிதான் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, வைகை நதியில ஒரு சோப்பு நுர பொங்கி வரும். பொங்கி வரும்போது கேட்டாக்க எல்லாம் குளிச்சுட்டு சோப்பை கழுவி விட்டாங்கம்பாங்க. இது எல்லா ஆட்சியிலும் நடக்கக்கூடிய ஒரு அவலம் தான். மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். மக்கள் வந்துட்டு தங்களை என்னவா பாக்குறாங்க இந்த ஆட்சியாளர்கள், ஒரு மனிதனா கூட அவங்க வந்துட்டு மதிக்கிறது இல்லையே அப்படிங்கறதெல்லாம் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். மக்கள் புரிஞ்சு கொண்டு சரியான அரசியல் தலைவர்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாம ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்குது. உண்மையிலே ஒரு பிரச்சனை நடந்திருக்குதுங்க, ஆமாங்க, எனக்கு என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனையை நான் இந்த விதமா நான் அட்ரஸ் பண்றேன், அதை அடுத்த தடவை நடக்காம தடுக்கிறதுக்கு உண்டான முன்னேற்பாடுகளை நாங்க இது போல செஞ்சிருக்கிறோம். இதையெல்லாம் சொன்னா ஒரு நல்ல ஆட்சி, ஒரு சரியான ஆட்சியில அவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா பிரச்சனையே நடக்கலைங்க, நாங்க வந்துட்டு அப்படியே மூது மூடி மறைக்கிறோம், பூசி முழுகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா வந்துட்டு என்ன பண்ண முடியும்? மக்களுக்கு திரும்ப திரும்ப அதே பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கும்.
இல்ல, அதே பகுதியை சார்ந்தவங்க குளிர்பானங்களை, அது எக்ஸ்பீரியான குளிர்பானங்களை குடிச்சதுனாலதான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கலான ஒரு பாயிண்ட் தான் நடத்துறாரு.
எக்ஸ்பிரியான குளிர்பானங்களை விற்கிறதுக்கு அனுமதிச்சது யாரு?
ம்.
அப்ப அந்த கேள்வி வந்துருது இல்லை. எக்ஸ்பிரியான குளிர்பானங்கள் நீங்க வந்துட்டு கொண்டு போய் கொடுக்குறீங்கிறது, இந்த குளிர்பானங்களை விற்கிறதுக்கு உண்டான அனுமதியே வந்துட்டு கேள்விக்குறியான விஷயம். அண்ணன் பல இடங்கள்ல கேட்கறது தான். நமக்கு இந்த வறண்ட காலங்கள்ல ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காத நிலையில இந்த தண்ணீர் பாட்டில்களை விற்கக்கூடிய, குளிர்பானங்களை விற்கக்கூடிய முதலாளிகளுக்கு மட்டும் லட்ச லட்ச லிட்டரா வந்துட்டு தண்ணீர் கிடைக்குதே, எங்க இருந்து கிடைக்குதுங்கிறத அண்ணன் கேட்கிறாரு.
ம்.
மொத்தமா வந்துட்டு அதை நம்ம ஊர் தாமிரபரணி ஆத்துல இருந்தே உறிஞ்சி நமக்கு விற்கிறாங்க. இதுல விற்கிறதுல என்ன கொடுமைன்னு பாத்தீங்கன்னாக்க, தமிழ்நாட்டுக்குள்ள விற்கிறதுக்கு இருபது ரூபா, அதே பாட்டில் இங்க இருந்து கூலி வச்சு ஆள் வச்சு வேன் வச்சு ட்ரக் வச்சு ஏத்தி கொண்டு போய் கேரளால வித்தா பதிமூணு ரூபா.
ம். ம்.
இந்த கொடுமை வேற எந்த நாட்டிலேயாவது நடக்குமா?
புரியுது.
தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி நடக்குது. அப்ப இப்படியாக இவர்கள் வந்துட்டு குளிர்பானத்துக்கும் இதுக்கும் வந்துட்டு அனுமதியை கொடுத்துட்டு அதை எக்ஸ்பைரி ஆகிற வரைக்கும் விற்கிறதுக்கு உண்டான இங்க அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காம விட்டுட்டு அது எக்ஸ்பைரி ஆனதை குடிச்சதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தங்க மேல பழியை தூக்கி போடுவாங்களேன்னா அது தன் தலையிலேயே மண்ணள்ளி கொட்டுறதுக்கு வந்து சமம் தான். அவங்களே அவங்க தலையில மண்ணை வாரி வீசிக்கிறாங்க, அவ்வளவு.
புரியுது. சமீபத்துல சென்னையில கூட இதே போல ஒரு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு இருபத்தெட்டு பேருக்கு மேல இறந்து போனாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்குமே இந்த அரசு பொறுப்பேற்காம இருக்கு.
எதுக்குமே எடுக்க மாட்டாங்க. நான் தான் சொல்றேன், மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு நபராக இருந்தால் ஒரு பிரச்சனைனா அதை அட்ரஸ் பண்ணுவாங்க.
ம்.
இவங்க மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை, தன்னுடைய பதவியை காப்பாத்தி வச்சுக்கணும், அதனுடைய அதிகாரத்தை சுவைச்சு கொண்டே இருக்கணுங்கிறது தான் இவங்களுடைய எண்ணமா இருக்குமே தவிர மக்கள் நலம் சார்ந்து சிந்திக்கணுங்கிறது இருக்காது. ஒருத்தருக்கு ஒரு தவறு நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஐயோ இது தவறு, நான் இதை சரி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றவன் தான் நல்ல தலைவனா இருப்பான்.
ம்.
அதை தவறே நடக்கல, அப்படிலாம் ஒண்ணு இல்லவே இல்லைங்க, நீங்க ஏதோ கனவு கண்டிங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க அப்படின்னாக்க நம்ம வந்துட்டு அவர்கள் என்ன மாதிரியான நடவடிக்கையில பின்னாடி எடுப்பாங்கன்னு இருக்கு. இன்னொன்னு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்னொரு அரசியல் நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு என்னன்னாக்க, அதை செய்தவர்கள் யார் அப்படிங்கிறத போட்டு உடைக்க வேண்டிய தேவையும் அவர்களுக்கு வரும்.
ம்.
அப்ப இது ஒருத்தன் செய்யறான் அப்படின்னாக்கா அதை கொண்டு போய் அவனை வந்துட்டு குற்றவாளி கூண்டுல நிறுத்தணும் அப்படின்னா அவன் கட்சிக்காரனா இருப்பான், அவன் ஒரு சாதிக்காரனா இருப்பான், அவன் ஒரு பெரும்பான்மை சாதியை சார்ந்தவனா இருப்பான். அப்ப அந்த ஓட்டு நமக்கு வேணும். இப்ப இந்த ஓட்டு அரசியல்ங்கிறது இவர்களுக்கு வரும்போது மக்கள் நலங்கிறது இல்லாம போயிடும்.
புரியுது.
அதை தான் அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
புரியுது. நேத்தே வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து IT park வேணும்னு சொல்லிட்டு இன்னொரு எம்எல்ஏ கேட்டதுக்காக அவர் சொன்னாரு, மற்ற மாநிலங்களில் இருக்கிறது போல இங்க ஐடி அமைச்சருக்கு அந்த அதிகாரம்லாம் இல்லை அப்படி சொன்னதுக்கு சபாநாயகர் அவர்கள் வந்து நீங்க முதல்வர்கிட்ட தனிப்பட்ட முறையில பேசியிருக்கலாமே, இங்க ஏன் அதை பேசுறீங்கன்னு சொல்லிட்டு.
பேச முடியலங்கிறது தானங்க காரணம்.
ம்.
அவருக்கு தெரியாதா என்ன? பிடிஆர் பழனிவேல் ராஜனுக்கு அவருக்கு தெரியாதா முதல்வர்கிட்ட தனியா பேசிக்கணும்னு சொல்லிட்டு? இன்னும் சொல்ல போனா நேஷனல் மீடியாக்கள்ல டிபேட்ல உட்கார்ந்து மற்ற அவர்கள் மற்ற அத்தனை பேரையும் வாயடைத்து போக வைக்கக்கூடிய அளவுக்கு ஆங்கில புலமையோடு, அறிவோடு, அறிவாற்றலோடு எந்த சட்டம் எப்ப இயற்றப்பட்டதுங்கிறதெல்லாம் பேசி அது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய திறன் வாய்ந்தவர் தானே ஐயா பிடிஆர்.
ஆமா.
அப்படி இருந்த ஒரு நபர் வாய் தவறி அவர் பேசியிருப்பார்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
அவருக்கு இருந்த அதிகாரங்கள், அவரை என்னவா சொல்லி கூட்டு வந்தீங்க? அவர் ஒரு நல்ல பதவியில, நல்ல ஒரு பொறுப்புல, நல்ல ஒரு ஊதியத்துல இருந்த ஒரு நபர் இல்லையா? கோடி கோடியா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு நபர், உங்களை போல ஊழல்வாதியா இல்ல. அவர் என்ன சொல்லி கூப்பிடுறீங்க? நீங்கள் வந்தால் இங்க பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கலாம், பொருளாதாரத்தில் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கலாம், அதற்காக உங்களுடைய உதவி தேவைப்படுதுன்னு தான் சொல்லி கூட்டு வர்றாங்க. அவரை கூட்டிட்டு வந்து உங்களுக்கு உண்டான பொறுப்புங்கிறது கொடுக்கப்படும், உங்களுக்கு உண்டான அதற்குண்டான எல்லா ஆளுமைகளும் கொடுக்கப்படும், அதிகாரங்கள் கொடுக்கப்படும், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவது தான் உங்களுடைய வேலையா இருக்கும்னு சொல்லி கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து இப்ப எங்க வச்சிருக்காங்க? அவர் உண்மையிலே பாடுபட்டாருங்க. அவர் அந்த அந்த அமைச்சரவையில் இருக்கிறதுல ஒரு யோக்கியன்னா அவர் தான். அவர் என்ன பண்றாரு? உண்மையிலே எங்க தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றணும்னு நினைக்கிறார்.
ம்.
உண்மையிலேயே இங்க வந்துட்டு லஞ்ச ஊழல் வாங்காத ஒரு அரசை உண்டாக்கணும்னு அவர் நினைக்கிறார். அட்லீஸ்ட் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுல அது நடக்காம இருக்கணும்னு நினைக்கிறார்.
ம்.
அதை வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா போக்குவரத்து ஊழியர்கள் எடுக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு பல இடங்கள்ல அவர் வந்துட்டு ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை உருவாக்கணுங்கிறதுக்கு பல முயற்சி எடுத்தார். அவர் முயற்சி எடுத்தது கட்சிக்காரனுக்கே பிடிக்கல, தூக்கி வெளில வீசிட்டாங்க. அமைச்சரவையில வேற தூக்கி ஒரு இலாக்கா மாத்து அப்படின்னு தூக்கி வீசிட்டு அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்களையும் பறிச்சுட்டு எந்த அதிகாரமும் இல்லாத ஒரு வெத்து அமைச்சரா அவர் உட்கார்ந்துருக்கீங்க. அந்த கோபம் அவருக்கு இருக்கத்தானே செய்யும்.
ம்.
ஒரு நல்ல ஒரு நிலையில இருந்த ஒரு நபரை நீங்கள் இங்க மாற்றத்தை உண்டாக்கலாம் வாங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டு அவரே மேடையில சொல்லியிருக்காரு, திமுக காரங்க ஓட்டுக்கு காசு கொடுப்போம்னு சொன்ன போது, எனக்கு முன்னோடிகள் அத்தனை பேர் சொன்ன போது நான் அடம் பிடிச்சு ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்னேன், ஜெயிச்சேன் அப்படிங்கிறாரு. அப்ப அவருடைய நன்மதிப்பால் வெற்றி பெற்ற ஒரு நபருக்கு நீங்க இப்படி ஒரு நிலைமையை உருவாக்குவீங்கன்னா அவருடைய கோபம் வெளிப்பட தானே செய்யும். அப்ப அவர் தெரியாமலாம் பேசல, முதல்வர்கிட்ட தனியாக பேசணுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியாம இல்ல, பேசுறதுக்கு உண்டான நேரம் கிடைக்கல, அவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க, அவரை மீண்டும் மீண்டும் அழுத்திக் கொண்டே இருக்கிறீர்கள், அது வெடிக்குது, அவ்வளவுதான்.
அமைச்சராக இருந்தவர் வந்து நிதி அமைச்சராக இருந்தவர் திடீர்னு மாற்றப்பட்டாரு. பல ஆடியோக்கள்லாம் வெளியே வந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மீது ஏதோ ஒரு விதத்துல இவங்க வந்து தள்ளி வெளியே தள்ளணும்னு நினைக்கிறாங்க.
உறுதியாக உறுதியாக.
ம்.
ஏன்னா அவர் உண்மையிலே நேர்மையா இருக்கிறாரு. இவங்க என்ன நினைச்சாங்கன்னாக்கா, ஒரு நேர்மையான நபரை காட்டி நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ஒரு படிப்பாளியாக ஒரு அறிவாளியான ஒரு நபரை காட்டி நம்ம வென்றுடுவோம், வென்ற பிறகு அவரை நம்ம வழிக்கு கொண்டு வந்துருவோம், அவரை ஒரு லஞ்ச ஊழல்வாதியாக நம்ம மாத்திடுவோம்னு நினைச்சாங்க.
ம்.
அவர் உண்மையிலே நேர்மையான ஆளா நிக்கிறாரு.
ம்.
ஒரு அமைச்சர், அந்த மொத்த அமைச்சரவையில ஒரு அமைச்சர் நல்லவரா இருக்காருனாக்கா அவராக இருக்கிறார்.
புரியுது.
அப்ப அது வந்துட்டு இவர்களுக்கு பொறுக்கல.
ஏன்னா இவரை வச்சுட்டு எந்த வேலையும் செய்ய முடியல, கோடி கோடியா கொள்ளையடிக்க முடியல, எதா இருந்தாலும் அவர் எதிர்த்து கேட்கிறாரு, பேசுறாரு. அப்ப இதை பேசும்போது என்ன ஆகுதுனாக்க பேசு பொருளா மாறுது, அவரோட ஆடியோ லீக் ஆகுது. அவரே நேரடியாக சாட்சியங்களாக சொல்றாரு, திமுக காரங்க ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கிறது அவரே நேரடி சாட்சியாக சொல்றாரு.
ம்.
மத்த எல்லாரும் காசு கொடுத்தாங்க, நான் காசு கொடுக்கலங்கிறது நேரடி சாட்சியா சொல்றாரு. அப்ப இது எல்லாம் நடக்கும்பொழுது அவர் வந்துட்டு இவர்களுடைய தலைவலியா மாறி போறாரு. ஏன்னா எந்த ஒரு இடத்துலயும் ஒரு நல்லவர்கள் நல்லவன் வந்துட்டு ஒரு இடத்துல போய் உட்கார்றான் அப்படின்னா அவனை சுத்தி இருக்கிறவனை நல்லவனா மாத்தணும்னு நினைப்பான். அப்ப மொத்த பேரும் கேடுகட்ட பயல்களா இருக்கும்போது இவனை வந்துட்டு அவர்களால் அக்செப்ட் பண்ணவே முடியாது.
புரியுது.
அதுதான் அங்க நடக்கிற பிரச்சனை.
புரியுது. அதிமுக வந்து கண்ணீர் அஞ்சலி போராட்டம்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியினோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து அவங்களுக்கு நான் கண்ணீர் அஞ்சலியே செலுத்துறேன், இது வந்து திருவிழா நேரத்துல ஒரு நாடகம் நடக்கும், அது போல இது ஒரு நாடகம்னு சொல்லிட்டு இருக்காரு. திடீர் அதிமுக எதிர்ப்பு எதுக்கு நான்
திடீர் அதிமுக இல்லைங்க, நாங்க எப்பொழுதும் அங்கே திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இவை நான்கையும் ஒரே தரசுல தான் நாங்க வச்சு பாக்குறோம். அதிமுகவை நாங்கள் எதிர்க்காம இருந்திருக்கோமா என்ன இது வரைக்கும் முன்னாடி?
கொஞ்ச நாள் இப்போ
இல்ல, எப்பவுமே நாங்க வந்துட்டு ஒரே தராசுல தான் வச்சு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்.
நாங்க சொன்னது போல இங்கே வீரப்பனை கொள்ளைக்காரன் சொன்னா கருணாநிதி ஜெயலலிதாவுக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்கும்போது கொள்ளைக்காரி ஜெயலலிதா அப்படின்னு சொல்லும்போது அது அதிமுகவுக்கு நேரடியான விமர்சனம் இல்லையா?
புரியுது.
அது எப்பொழுதும் வைத்துக் கொண்டிருக்கிறது தான். எங்க ஒரே ஒரு இடம் சாஃப்ட் கார்னர் வருதுன்னாக்க இவர் தமிழர்களுக்கு உண்டான வேலைகளை செய்து கொடுக்கும்பொழுது இங்கே தமிழ் தேசியத்துக்கு உண்டான நாங்க வைக்கக்கூடிய முன்னேற்பாடுகளை அவர் வந்துட்டு எடுத்து பேசும்பொழுது, உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா தஞ்சையை வந்துட்டு இது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சதா இருக்கட்டும், அதே போல வந்துட்டு இங்க தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுத்ததா இருக்கட்டும், இதெல்லாம் நாம் தமிழ் கட்சியினுடைய கோரிக்கை எடுத்து அவர் நிறைவேற்றும் பொழுது நாம எதை செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சு கொடுக்குறாரு இல்லையா?
பாதுகாப்பு. ம்.
அப்போ வந்துட்டு அவர் மீது ஒரு ஒரு பார்வை வந்துட்டு ரொம்ப அதிகமாக அவர் எதிர்க்க வேண்டாங்கிற பார்வை என்ன வந்திருக்கலாம்.
புரியுது. தேர்தல் நேரத்துல மட்டும்தான் இவங்க போராடுறாங்கன்ற மாதிரி ஒரு பார்வை.
ஆனா ஆஹ் இதுக்கு முன்னாடி என்ன போராடி இருக்காங்க சொல்லுங்க? நான் இப்ப அதிமுக எதிர்கட்சியா இருந்துச்சு இல்ல, இந்த நான்கு ஆண்டு காலத்துல அவங்க செஞ்சது வேலை இல்லை.
செஞ்சதில்ல. கள்ளசாராய மதுபான அந்த போத அந்த பிரச்சனை வரப்போ போராடினாங்க. நாம் தமிழர் கட்சி நேரடியா போய் ஆதரவும் கொடுத்தீங்களே.
இல்ல, இது ஒரு சில விஷயங்கள் அப்பயும் ஒரு தேர்தல் வந்துச்சுங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இடைத்தேர்தல் அந்த சமயத்துல வந்துருச்சு. ஒரு சில விஷயங்கள்ல அவங்க எடுத்து போராடுறது இல்லை, எதிர்கட்சியாக அவர்கள் செயல்பட்டார்களா இல்லையாங்கிறத கேள்வி. எந்தெந்த எவ்வளவு இப்ப இன்னைக்கு ஆயிரம் நாட்களை தாண்டி பரந்தூர் விமான நிலையம் போராட்டம் நடந்து கொண்டிருக்கு. இதை எடுத்து பெருசா செய்ய முடியுமா இல்லையா அதிமுக நினைச்சாக்க? ஏன் செய்ய மாட்டாங்க? ஏன்னா அதுவும் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை தான். திமுக என்ன நினைக்குதோ அதை தான் அவங்களும் செய்யறாங்க. அவங்க ப பரந்தூர் விமான நிலையம் வரணுமா வேண்டாமான்னு கேட்டா அதிமுக என்ன சொல்லும்? வேண்டான்னு சொல்லுமா? இங்க அதானி துறைமுகம் வரணுமா வேண்டாமான்னு கேட்டா அதிமுக என்ன சொல்லும்? மக்கள் போராட்டத்தில் எங்க அவர்களால் நிக்க முடியும்? சில விஷயங்களை அரசியல் மயப்படுத்தி அதை வந்துட்டு கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதனாலதான் என்ன சொல்றாரு, அவங்க போராட்டத்துக்கு நான் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறேன்.
ம். இல்ல அது இவ்வளவு நாளா தெரியலையா? இப்ப மட்டும்தான் அது தெரியுமா?
எப்பயுமே தான் சொல்றோம், ஒவ்வொரு முறையும் அதிமுகவை நாங்கள் விமர்சித்துக் கொண்டேதான் இருக்கோம்.
ம். இல்ல ஏதோ ஒரு இன்டென்ஷனா அதை வந்து இப்போ சொன்ன மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி இணைஞ்சதுனால சொன்ன மாதிரி.
அப்படி இல்லைங்க, அப்படியெல்லாம் நாங்க அதை என்ன தெரியாமலா இருக்கோம், அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாமலா இருக்கும்? அதெல்லாம் இல்லை. நாங்கள் அந்த கூட்டணிக்கு போய் ஏங்கிக்கிட்டா இருந்தோம்.
எங்களை கொண்டு போய் சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு சேர்த்துக்கோங்கன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டா இருந்தோம். இல்ல இல்ல, அப்ப அவர்கள் சேர்ந்தா என்ன, சேரலன்னா? இன்னும் சொல்ல போனா பாஜகவோடு அதிமுக சேர்ந்ததின் மூலமாக அதிமுக தன்னோட இறுதி அத்தியாயத்தை தானே எழுதி கொண்டதுன்னு தான் சொல்லணும். இந்த தேர்தலில் அதிமுக தனக்குண்டான இறுதி அத்தியாயத்தை தானே எழுதி கொண்டது. பாஜகவின் மீது எவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிறது, தமிழக மக்களின் மனநிலை எவ்வளவு தூரம் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறதுன்னு தெரிஞ்சும் வேற வழியே இல்லாம என் குடுமையை நீனே புடிச்சுக்கோன்னு கொண்டு போய் ஐயா கொடுக்கும் பொழுது அது முழுக்க முழுக்க வந்துட்டு இங்க அந்த எதிர்ப்பு மொத்தமும் பாஜகவின் எதிர்ப்பு மொத்தமும் அதிமுக மீதும் திரும்பும். அப்ப இது இறுதி தேர்தலாக மாறி போகுங்கிற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை இருக்குது. அப்ப அதை அவங்க செய்வார்களே ஆனால் எங்களுக்கு நல்லது தானே. அந்த கூட்டணிக்குள்ள அவங்க போவாங்கன்னா எங்களுக்கு நல்லது தானே, எங்களுடைய வாக்கு பலம் இன்னும் அதிகரிக்கும். அதிமுகவில் சரியக்கூடிய பலமும் சரி, திமுகவில் சரியக்கூடிய பலமும் சரி, நாம் தமிழர்ல தான் ஏறும். அப்ப நாங்க அதை கண்டு சந்தோஷம் தானே படணும். எங்களுக்கு என்ன வந்துச்சு?
அதே போல பாஜகவினுடைய முக்கியமான தலைவர்களிடம் வந்து seeman அவர்களோட ரொம்ப இணக்கமா நெருக்கமா இருக்காங்கன்னு சொல்றாரு.
தனிநபர் இணக்கங்கள் எப்பொழுதுமே இருக்குதுங்க. ஆஹ்
செய்தி தொடர்பாளர் சூர்யா அவர்களோட சேர்த்து சொல்றீங்களா?
இல்லைங்க, செய்தி தொடர்பாளர் சூர்யா வந்துட்டு அண்ணன் போய் இணக்கம் காமிக்கல. இவர் போய் ஒரு புத்தகத்தை வெளியிடுங்கன்னு புத்தகத்தை கொண்டு போய் பரிசு கொடுக்குறேன், இவர் போய் போட்டோ எடுத்துட்டு வந்தார். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. மற்ற எல்லா இடங்களையுமே எடுத்து பாருங்க. ஐயா மாசு அவர்களே ரொம்ப மெச்சு பாராட்டுவார் அண்ணன். மருத்துவ இதுல வந்துட்டு அவ்வளவு தூரம் செஞ்சுட்டு இருக்காரு, அவர் மாரத்தான் ஓடுறாரு, இது எல்லாத்தையும் வந்துட்டு அண்ணன் பாராட்டுவார். காரணம் என்ன, அவர் திமுக இருக்காருங்கிறதுக்காக பாராட்டுறாரா? இல்ல, தனிநபர்களை எப்பொழுதும் அண்ணன் வந்துட்டு ஆஹ் சாடியதில்லை, இது பண்றதுமே இல்லை. அவர்களுடைய கொள்கைகளை, அவருடைய பேச்சுக்களை, அவர்கள் செய்யக்கூடிய செயல்களை விமர்சிப்பாரே தவிர தனிநபரை எப்பொழுதும் விமர்சிச்சதில்லை. அது போலதான் தனிநபர்கள் எப்பொழுதும் வந்துட்டு அண்ணனோடு பேசும்போது, அண்ணனோடு உறவாடும் போது அதை தடுத்து நிறுத்தியதும் இல்லை. ஆஹ் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அண்ணனுக்கு அழைப்பு கொடுக்கிறார். எப்போ அண்ணனுடைய அப்பா இறந்த பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் அழைப்பு கொடுத்து பேசுறாரு. அப்ப நீங்க பேசுனது எவ்வளவு வாஞ்சியோடு பேசியிருப்பாருங்கிறத நீங்க பாத்துருந்தீங்கன்னா தெரியும். நீங்க பேசியது எனக்கு வந்துட்டு மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கிறது, நீங்க எல்லாம் எங்க கூட இருக்கிறது வந்துட்டு மிகப்பெரிய இது கொடுக்குது, பலத்தை கொடுக்குதுன்னு அண்ணன் அவ்வளவு தூரம் பேசுறாரு. அப்ப ஸ்டாலின் கூட பேசிட்டாரு, திமுக போய் சேர்ந்துட்டாருன்னு அர்த்தமா? தனிநபர்களோடு பேசுறது, தனிநபர்களோடு உரையாடுறது, உறவாடுறதுங்கிறதெல்லாம் தனிப்பட்டது. கருத்தியல் ரீதியாக எங்கேயாவது ஒரு இடத்துல சமரசம் செஞ்சு பாஜகவினுடைய இந்த கொள்கையை நீங்க ஏத்துக்கொண்டது நாம் தமிழ் கட்சி, இந்த கொள்கையை அவர் பின்பற்றாரு, இந்த கொள்கையை எதிர்க்காம விட்டுட்டாரு, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. பாஜகவினுடைய இந்த விஷயத்தை seeman அண்ணன் எதிர்க்காம விட்டுட்டாரு, ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க, அதை பத்தி விவாதிப்போம். அதை அதை விட்டுட்டு தனிநபர் கூட ஒருத்தர்கிட்ட பேசிட்டாருங்கிறதுக்கெல்லாம் நீங்க பேசுறீங்கன்னா அதை வந்துட்டு எடுத்துக்க முடியாது.
புரியுது. அந்த கருத்துருவாக்கம் ஆனா இன்னைக்கு வரைக்குமே மக்கள்கிட்ட பிரதிபலிக்குது.
அதை தான் செய்வாங்க, அதை தான் செய்வாங்க.
பாஜகவுடைய இணக்கமா போறாங்கன்றது.
திமுக அதை தான் செய்யும். திமுக மீண்டும் மீண்டும் அதை தான் செய்யும். கையில ஊடக வலிமை இருக்கு, அந்த ஊடக வலிமையை வைத்துக்கொண்டு அது என்ன வேணா பேசும். பாஜகவுடைய பி டீம், பாஜகவுடைய பி டீம்
அதுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியை வந்து அவரோட தலைவரை வந்து வழி சேர்க்கிறாரோ அப்படின்ற மாதிரி மறுக்கலாம்ல அந்த மாதிரியான செய்தி தொடர்பாளர் சூர்யாவோட
இல்ல, அதை தான் சொல்றேன். நீங்க எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் மறுத்துக்கிட்டு தானே இருக்கும். எல்லா இடத்துலயும் தனிநபர் ஒருவர் சந்திக்க வர்றாரு அப்படிங்கும்போது மரியாதை நிமித்தமாக யார் வந்தாலும் சரி, அது திமுக காரராகட்டும், பாஜக காரராகட்டும், அதிமுக காரராகட்டும், யாரா இருந்தாலும் சரி, மரியாதை நிமித்தமா அண்ணனை சந்திக்க வர்றேன்னு சொன்னா சந்திக்கிறேன்னு தான் சொல்லுவார்.
இல்ல நிர்மலா சீதாராமன் அவரோட சந்திச்சாருன்னு சொன்னதை வந்து ரொம்ப சாஃப்டா மறுத்துட்டு போயிட்டாருன்றதுனால இன்னைக்கு வரைக்குமே ஊடகங்கள் அதை பார்த்தாருன்னு ப்ரூவ் பண்றாங்களே என்ன ம்
என்ன ப்ரூவ் பண்ணிருக்காங்க சொல்லுங்க? ஒரு புகைப்படம் வெளில வந்திருக்கா? seeman அண்ணன் அவ்வளவு
இல்ல, ஒரு டிபேட்ல வந்து இவர் பேசுறப்போ டாக்டர் கார்த்திகேயன் கிட்ட அவர் கார்த்திகேயன் கிட்ட சொல்றாரு, நீங்களும் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் அங்கதான் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த விவாதத்திலே பேசுறாங்க.
நான் நான் உங்கள்கிட்ட வெளிப்படையா கேட்கிறேன், அண்ணன் seeman அண்ணன் நான் நேரடியாக போய் சந்தித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தலைவர் பிரபாகரன். நீங்க என்ன சொல்றீங்க? அதெல்லாம் அவர் சந்திக்கவே இல்லைங்க, அப்படி பார்க்கவே இல்லைங்க, பார்த்தது பத்து நிமிஷங்க, நான் பார்க்கவே இல்லைங்கிறார். யார? ஆடிட்டர் குருமூர்த்தியோ நிர்மலா சீதாராமன். இல்ல இல்ல நீங்க போய் பார்த்தீங்க அப்படிங்கிறீங்க. நீங்களா கட்டுக்கதைகளை கட்டி கொண்டே இருக்கலாம். வரலாறு என்ன, உண்மை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நீங்க வந்துட்டு கட்டுக்கதைகளை கட்டி விடுவீங்க அப்படிங்கிறதுனால, ஊடக வலிமை உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிறதுனால மட்டுமே நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உண்மையாக மாறாது. உண்மையில் எது நடந்ததோ அது மட்டும்தான் உண்மை. யார் நீங்க அப்படி பார்த்ததுக்கு உண்டான ஆதாரம் ஏதாவது இருக்கா? நீங்க வெளியிடுங்க. எங்கெங்கேயோ கேமரா வச்சு என்னென்னமோ பண்றீங்க. ஸ்டார் ஹோட்டல்ல சந்திச்சாருன்னு சொல்றீங்க. ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு சிசிடிவி கேமரா இல்லையா? ஒருத்தர் புகைப்படம் எடுக்கலையா? அண்ணன் உள்ள வந்ததையோ இல்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் உள்ள வந்ததையோ யாரும் எடுக்கலையா? இல்ல ஸ்டாலின் அவர்களும் நிர்மலா சீதாராமன் தனி அறைகள்ல சந்திச்சு கொண்ட பகு புகைப்படங்கள்லாம் இன்னும் வெளியில இருக்குல்ல? அப்ப அவங்க எல்லாம் சந்திச்ச புகைப்படங்கள் வெளில இருக்கும்போது இன்னும் சொல்றேனே, இப்படி கூட நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு நபர் கோயம்புத்தூர்ல அன்னபூர்ணா ஹோட்டலுடைய ஓனர் தனிப்பட்ட முறையில் சந்திச்சு, அம்மா அந்த மாதிரி நான் பேசுனது தவறு, என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்ட வீடியோ வெளியில வந்துச்சா இல்லையா? அது வெளில வந்துச்சா இல்லையா? எப்படி வெளில வந்துச்சு? அப்ப அவருடைய குறிக்கோள் என்னவா இருந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? தன்னை ஒரு பெரிய போற்றையலா ஒரு பிம்பமாக காட்டிக்கொள்ள வேண்டுங்கிற இது தேவை வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இருக்கா இல்லையா? நினைச்சிருந்தா அவங்களே வெளியிட்டு இருக்கலாம்ல. seeman என்னை வந்து சந்திச்சுட்டு போனார் அப்படின்னு சொல்லி வெளியிடலாம்ல. நடந்தா அவங்க வெளியிட்டு இருப்பாங்க, நிச்சயமா வெளியிட்டு இருப்பாங்க. ஏன் அது நடக்கல? ஏன் உங்களால அதுக்குண்டான எந்த ஆதாரத்தையும் கொடுக்க முடியல? இதையெல்லாம் நீங்களா பேசிக்கொண்டே இருப்பீர்கள் அப்படின்னாக்கா அது உண்மையாக மாறிடுமாங்கிறதான் கேள்வி. பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருங்க, அது உண்மையாக மாறி. இவங்களுக்கு என்ன தெரியுமா தேவை? ஒண்ணு, இவரை நேரடியா பிஜேபி கூட்டணிக்குள்ள தள்ளி விட்டுறணும். இல்லையா அந்த பிஜேபி கூட்டணியுடைய இன்னொரு முகம் அப்படிங்கிறத காமிச்சிடணும். அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த, ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிடணும், அவ்வளவுதான். ஏன்னா திமுகவுக்கு இங்க பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் நாம் தமிழருக்கு போகக்கூடாதுங்கிறதுல மிக குறியாக இருக்கிறார்கள். அது அதை வந்துட்டு தான் அறுவடை பண்ணிக்கணுங்கிறதுல தான் குறியா இருக்காங்களே தவிர அதை வந்துட்டு இன்னொரு சக்தி அறுவடை பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு பயப்படுறாங்க, அவ்வளவுதான்.
புரியுது புரியுது. இப்போ பல விமர்சகர்கள்லாம் பேசுறாங்க, என்ன இப்போ மூன்றாவது அணியா விஜயும் சீமானும் சேர்ந்தா நல்லா இருக்கும், அது வந்து ஒரு தேர்தல் களத்துல ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தும், சூடா இருக்கும் இந்த தேர்தல் அப்படின்லாம் சொல்றாங்க. விஜய்க்கு seeman தேவைப்படுறாரா இல்ல சீமானுக்கு விஜய் தேவைப்படுறாரா உங்களுக்கு கேள்வி இருக்கு.
எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு போயிட்டோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர்களை அவர்களும் அறிவிச்சு விட்டார்களே ஆனால் ரெண்டு பேருக்கும் தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம்.
இல்ல அவர்கள் வந்துட்டு கூட்டணி பேரத்தை பேசுவார்கள், மற்ற கட்சிகளோடு பேசுவார்கள், எங்களோடு பேசுவார்கள். ஆனால் அவர்களுக்கு தேவை இருக்குதா இல்லையாங்கிறத அவங்க தான் வெளில சொல்லணும் இல்லையா?
புரியுது.
அவங்க சொல்லட்டும், அதை அதை அதனுடைய முடிவை நாம் எடுக்க முடியாது. ஆனா இந்த ரெண்டு கூட்டணியும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா, என்னை கேட்டால் இருபத்தி ஆறில் அந்த வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
பிற்காலங்கள்ல சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் அப்புறம்
இல்லைன்னா கொள்கையில ஒத்துமையே இல்லாதவங்க எல்லாம் ஒண்ணு சேர்றாங்க, ஐம்பது பர்சன்டேஜ் கொள்கையில ஒத்துமை இருக்கு, ஒண்ணு சேரலாமேன்னு சொல்லிட்டு.
மீதி கொள்கையை வரணும்ல.
ம்.
நாங்கள் என்ன சொல்றோம், இங்கே ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு இவங்க வந்துட்டு திராவிடம் திராவிடம்னு வச்சுக்கிட்டு இருக்கிறத தூக்கி போட்டு உடைக்கிறோம். நீங்கள் ஒரு புதிய ரத்தமாக பாய்ச்சக்கூடிய நீங்கள் திரும்ப கொண்டு வந்து திராவிடம் தான் இங்க எல்லாத்தையும் செஞ்சுச்சு நீங்களும் சொல்ல போறீங்களே, ஆனால் திராவிடம் தான் இங்க வந்துட்டு எல்லாத்தையும் படிக்க வச்சுது, திராவிடம் தான் எல்லாத்துக்கும் கண்ணை திறந்து விட்டுச்சு, திராவிடம் தான் எல்லாருக்கும் சோறு விட்டுச்சுட்டு நீங்க சொல்லுவீர்களே, ஆனால் நீங்கள் ஒரு போலியான ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம். புரியுது.
மீண்டும் தமிழனுடைய எழுச்சியை தடுக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்ப அதை கொள்கையாக வைத்துக்கொண்டு நம்மளால் சேரவே முடியாது.
ம்.
அப்ப அந்த திராவிடத்தை நீங்கள் தூக்கி எறிந்து விட்டு வந்தால் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லைல்ல.
இல்ல, தேர்தலுக்காக கண்டிஷன் அடிப்படையில் அது மாதிரி
இல்ல அதான் வரலாம், அது பிரச்சனை இல்லை. தேர்தல்ங்கிறது வேற விஷயங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க ஒரு கொள்கையிலேயே முரண் இருக்கு அப்படின்னா, இப்ப மற்ற கட்சிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, திமுக எடுத்துக்கோ, அவங்க என்ன பண்ணுவாங்க, சுதந்திரா கட்சியோட கூட்டணி வைப்பாங்க. அவர் வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாரு, நாங்க வந்துட்டு ஒரு கையில பூணூலை பிடிச்சிட்டு இன்னொரு கையில ஓட்ட போடு அப்படிம்பாரு. அதெல்லாம் கேட்டாக்கா நாங்க வந்துட்டு கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாமல் கூட்டணி வைத்துக் கொண்டோம்பாங்க. அது ஏன்னா ஹம்பக், வெறும் போலி.
ம்.
அதே பாஜகவோட கூட்டணி வைப்பாங்க. பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு என்ன சொல்லுவாங்க, நாங்கள் காமன் மினிமம் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சுட்டு அதன் அடிப்படையில் தான் செஞ்சோம், நாங்கள் சொல்லுவதை கேட்கும் நிலைமையில் பாஜக இருந்ததுனாலதான் கூட்டணி வச்சோம்பாங்க.
ம்.
இதெல்லாம் பேச்சுல வச்சுப்பாங்க. ஆனா அதை செயல்பாட்டுல காட்டுவாங்களாங்கிறதான் கேள்வி. நீங்கள் சொல்லும் நிலைமையில தானே பாஜக இருந்துச்சு, ஏன் கல்வியை வந்துட்டு மாநில பட்டியலுக்கு அப்ப கொண்டு வரல, ஏன் கச்சத்தீவை மீட்டு எடுக்கல, ஏன் காவிரி உரிமை மீட்டு எடுக்கல, நீங்க சொல்ற லெவலில் தானே இருந்துச்சு பாஜக அப்படின்னு கேட்டாக்கா பதிலே இருக்காது, ஓடி ஒளிஞ்சுப்பாங்க.
ம்.
ஏன்னா அது வெறும் சீட்டுக்காக ஓட்டுக்காக உள்ள தேர்தல் கூட்டணியாக மட்டுமே இருக்குமே தவிர அவர்களால் எதையும் சாதிக்க முடியாது. அதே ஒரு பாணியை நாம் தமிழரும் பின்பற்றுமா அப்படின்னு கேட்டால் அது பின்பற்றாது. நாங்கள் ஒரு கொள்கை கூட்டணியை மட்டும்தான் உருவாக்கும். உருவாக்கினால் நாம் தமிழர் கட்சி உருவாக்குவது கொள்கை கூட்டணியாக இருக்கும். இப்ப ரெண்டாவது கேள்வி வருது, இப்ப விஜய் அவர்களும் அண்ணன் சீமானும் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு ஒரு நிலைமை வருதுன்னு வச்சுக்கோங்க. இதுல நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு பார்வை இருக்குது. ஒரு அரசியல் அமைப்பு வைக்கணும்னாக்கா, ஒரு ஆட்சி அமைக்கணும்னாக்கா அந்த ஆட்சி எப்படி செயல்படணும், மக்களுக்கு எதை கொண்டு போய் சேர்க்கணும், எந்த உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா இப்ப பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கொடுக்குறோம் வாக்கு இதுல நிறுத்துறதுல அப்படிங்கறத நாம் தமிழர் கட்சி உறுதியா இருக்கு. இதையே அவரும் ஏற்றுக்கொள்வாரா? கேள்வி இருக்குல்ல, இதை அவர் ஏற்றுக்கொள்வாரா?
இல்ல, விஜய் தரப்புல தான் சொல்லியிருக்காங்க பெண்களுக்கு சரிசமமான வாய்ப்புகள் தரப்படணும்.
ம் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கொடுப்போம் அப்படிங்கிறது உறுதி.
ம்.
நீங்க அந்த திரும்பவும் படிச்சு பாருங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுப்போங்கிறத நம்ம சொல்றோம் இல்லையா?
புரியுது. ம்.
இன்றைய நிலைமையில் இன்றைய நிலைமையில் ஒரு கட்சி மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் மண்டல செயலாளர்களாக பெண்களை நியமிச்சிருக்குன்னா ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான்.
ம்.
அத்தனை இடத்துக்கும் பெண்கள்ல ஒவ்வொரு மண்டல செயலாளர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போடப்பட்டுருச்சு.
நாம் தமிழர் கட்சியில. அப்ப எவ்வளவு தூரம் பெண்களுக்கு முக்கியத்துவத்தை நாம் தமிழர் கட்சி கொடுக்குறதுங்கிறது நீங்க பார்க்கணும். இது ஒண்ணு. இது போல விவசாயத்தை நாம் வந்துட்டு அரசு பணியா மாத்துவோம்னு சொல்றோம். இதே அவர்கள் ஏற்பார்களா? இதையெல்லாம் தாண்டி எங்கள் தலைவரை அவர்கள் தலைவராக ஏற்பார்களா? ஒரு மேடையில ஏற நிக்கிறோம், எங்கள் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைவர் பிரபாகரன் சொல்லணும்னாக்க அதை இவர்கள் ஏற்றுக்கொள்வாராகங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப இது எதையுமே ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது அந்த கூட்டணி பொருந்தா கூட்டணியா மாறிடும்.
புரியுது.
இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு வருவார்களே ஆனால், எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வருவார்களே ஆனால் நிச்சயமாக கூட்டணி அமைக்கிறதுல பிரச்சனை இருக்காது. நீங்க சொல்வது போல ஒரு வீரியமிக்க கூட்டணியாக அது மாறும்.